Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொத்தூருக்கு தான் வந்திருக்கோம். என்ன காரணம் அப்படின்னா, கடந்த ஆண்டு இதே நாள் சென்னை மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு துயர செய்தி நடந்தது. என்ன அப்படின்னா, நம்ம armstrong, அதாவது பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவராக இருந்த armstrong அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட ஒரு தினம் தான் இந்த தினம். ஸோ இன்றைய தினத்தில் அவர்களுடைய மனைவியான திருமதி armstrong அவர்கள் பொத்தூரில் இருக்கக்கூடிய அவருடைய சமாதியில் பெரிய ஒரு நினைவேந்தலை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த நினைவேந்தலுக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கிறோம். இந்த நினைவேந்தலில் பலதரப்பட்ட மக்கள் வந்து இங்கே வந்து கலந்துக்க இருக்கிறாங்க. அதே மாதிரி பல அரசியல் பிரமுகர்களும் இங்கே வந்து கலந்துக்க இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய வகையான நிகழ்ச்சிகளும் நடக்க இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு அவங்க அமைதி பேரணி போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுக்குள்ளார இங்கே வேற என்னெல்லாம் இருக்குது அப்படின்றதையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்குவோம். நம்ம சேனலில் ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம். ஒரு 10 மாதங்களுக்கு முன்னாடி armstrong அவர்கள் இறந்தப்போ நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டிருப்போம். அப்போது அவருடைய சமாதி இருந்த நிலை அப்படின்றது இங்கே ஒன்றுமே இல்லாமல் இருந்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் இன்னைக்கு நம்ம சென்னையில் எம்ஜிஆர் அவர்களுக்கு, ஜெயலலிதா அவர்களுக்கு, அதே மாதிரி விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு நினைவிடம் எப்படி இருக்குதோ அதே மாதிரி armstrong அவர்களுக்கு அவருக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு இடத்துல, அதாவது அவருக்கு இயற்கை அப்படின்றது ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக பொத்தூர்ல அவங்க வந்து அவங்களுடைய மனைவி இந்த இடத்துல அவருடைய நினைவிடத்தை ரொம்ப பெரிய அளவில் அமைச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கான நினைவேந்தல்ல ரொம்ப பெரிய அளவில் கலை நிகழ்ச்சிகள், அதே மாதிரி அவருடைய சிலை திறப்பு அப்படின்றதெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்படியே உள்ளார போய் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் ஏற்பாடு செஞ்சிருக்காங்க அப்படின்றதையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுப்போம் வாங்க.
යාචාමි අනුග්ගහං කତ୍වා සීලං තේදමේ වන්තේ අනුකම්පං උපාදාය තුතියම්පි ඕගාසා අහං වන්දේ තිසරණේන සත්‍යෙන් පංචශීලං ධම්මං යාචාමි අනුග්ගහං කତ୍වා සීලං තේදමේ බන්තේ අනුකම්පං.
அன்பு தம்பிகளே, நண்பர்களே, தோழர்களே, அண்ணனின் அபிமானிகளே, கட்சி பல்வேறு கட்சிகளின் தலைவர்களே மற்றும் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலிருந்து வந்திருக்கின்ற அண்ணனின் அன்பின் பால் ஈர்க்கப்பட்டு இப்பேற்பட்ட ஒரு சங்கம் இங்கே திரண்டிருக்கிறது.
இது நமக்கு ஒரு துக்ககரமான செயலாக இருந்தாலும், ஆனால் அண்ணன் எந்த பாதையை கடைசியாக நமக்காக விட்டு சென்றாரோ அந்த பாதையினூடாகவே நாம் ஆரம்பித்து அடுத்த கட்ட மூவிற்காக நாம் இங்கு நின்று கொண்டிருக்கின்றோம்.
ஸோ இப்போ நம்ம அவருடைய armstrong அவர்களுடைய சமாதிக்கு முன்னாடி தான் நின்றுக்கிட்டு இருக்கோம். இங்கே அவருடைய சமாதியில ஃபுல்லாக மலர் வளையங்களும் மலர்களாலும் அலங்கரிக்கப்பட்டு இருக்கு. அதே மாதிரி அவருடைய ஃபோட்டோவுக்கு பூ மாலைகள் எல்லாமே போடப்பட்டிருக்கு. பூ மாலைகள் மட்டும் இல்லாம இங்கே கொஞ்சம் வித்தியாசமா பேனாவை வச்சு மாலைகள் போட்டிருக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அவருடைய எழுத்து சிந்தனையும் அவருடைய சிந்தனைகளையும் வெளிப்படுத்துறதுக்கான ஒரு வெளிப்பாடாக தான் இந்த ஒரு பேனாவுடைய மாலையை வந்து போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி அவருக்கு பிடிச்ச மாதிரியான இனிப்பு வகைகள் இருக்கு. அதே மாதிரி அவருக்கு பிடிச்ச மாதிரியான உணவு வகைகள், இது எல்லாத்தையுமே படைச்சு அவருக்கான ஒரு சமாதிக்கு முன்னாடி எல்லாத்தையுமே வச்சிருக்கிறாங்க. கண்டிப்பா இது அவருக்கு வந்துட்டு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறோம். ஏன் அப்படின்னா அவருக்கு பிடித்த மாதிரியான உணவு வகைகளை தான் இங்கே வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவருக்கு இதெல்லாம் போய் சேரும்னு நம்புவோம். ஸோ நிறைய அரசியல் பிரமுகர்கள் இங்கே வர இருக்கிறதுனால ஒரு பெரிய அளவில் ஒரு மெனுவே இங்கே வந்து வச்சிருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேர் வந்து மத்தியானத்தில் மட்டும் சாப்பிடக்கூடிய அளவுக்கு இங்கே ஒரு சமையல் ஏற்பாடு அப்படின்றது நடந்துகிட்டு இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றி இங்கே சமையல் செய்கிறவங்க கிட்டே நம்ம போய் கேட்டு தெரிஞ்சுப்போம். ஸோ வாங்க போகலாம்.
இப்போ armstrong அவர்களுடைய நினைவேந்தல் நடக்குது. ஸோ இதுக்கு வந்துட்டு நீங்க தான் கேட்டரிங் ஆர்டர் எடுத்திருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ இது வந்துட்டு சமையல் வேலைன்றது எப்போலேருந்து போயிட்டு இருக்கு?
நேற்று சாயங்காலத்துலேருந்து நைட்லேருந்து, நேற்று இருந்தே போயிட்டு.
இன்னைக்கு இதுக்கு நேத்துல இருந்தே போயிட்டு இருக்கிறாங்களா? ஓகே. நேற்று நைட்ல என்ன மாதிரியான மெனு இருந்தது?
நேற்று நைட்டு சும்மா டிஃபன் மாதிரி போட்டோம்.
என்னெல்லாம்?
அது கிச்சடி, வடை அதெல்லாம் போட்டோம்.
ம் ம்
நைட்டுக்கு ஒரு 600 700 பேர் வந்து சாப்பிட்டாங்க.
700 பேர் வந்திருந்தாங்களா? ஓகே. இப்போ காலையில இது என்ன?
இப்போ வந்து பொங்கல், வடை, சாம்பார், சட்னி, கிச்சடி.
ம்.
இதே இப்போ ஒரு 1000 பேருக்கு மேலே சாப்பிட்றாங்க இப்போ காலையில்.
காலையில மட்டும் 1000 பேருக்கு மேல சாப்பிட்றாங்க.
ஆமாம், காலையில்
ஓகே. இப்போ மத்தியானத்துக்கு என்ன ஸ்பெஷல்? ஏன்னா வந்து மத்தியானத்துக்கு மேல தான் எல்லா தலைவர்கள், பிரமுகர்கள்லாம் வராங்க.
ஒயிட் ரைஸ் தான். அதான் ஒயிட் ரைஸ், சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல், அந்த மாதிரி சாப்பாடு.
ஆ. ம். ம் ம்.
Vegetable menu, அவ்வளோ.
okay. ஸோ என்னென்ன ஸ்பெஷலாக என்ன பண்ணுறாங்க? இந்த இதுக்கான ஸ்பெஷல் வேற என்ன ஸ்பெஷல்லாம் பண்ணுறாங்க?
ஸ்பெஷல்னா ஸ்வீட்டு தான். ஸ்வீட்டு 2-3 ஸ்வீட் போட்டிருக்கோம், அவ்வளோதான்.
ம்.
வேறு ஒரு ஸ்பெஷல்.
எத்தனை பேருக்கு மத்தியானத்து டைமில்?
8000 பேருக்கு மேலே வரும்.
8000 பேருக்கு.
ஆமாம்.
ஓ! ஸோ எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க? ஏன்னா 8000 பேர் அப்படின்றப்போ ரொம்ப பெரிய ஒரு.
இதனால இல்லை, நாங்கள் எங்கள் தொழில் நாங்கள் 30 வருஷம் 40 வருஷம் 30 வருஷத்துக்கு மேலே செய்கிறோம். நாங்கள் இதே மேனேஜ் பண்ணோம் சார்.
ம் ம் ம். இப்போ நீங்கள் வந்து armstrong அவர்களுடைய சப்போர்ட்டர்லேருந்து வந்தவங்களா இல்லை?
இல்லை, நம்மளை அங்கே ப்ரொமோட் பண்ணாங்க. வேற ஒரு சார், அருண் சார்னு ஒருத்தர் சொல்லி நம்மளை ப்ரொமோட் பண்ணாங்க.
ஓகே. ஆ ஆ ஆ. சரிங்க. ஸோ இப்போ அதே மாதிரி இங்கே வந்து யார் யாரெல்லாம் வரப்போகிறாங்க அப்படின்றது ஏதாவது தெரியாது அவங்க?
அது தெரியாது. அது நம்ம சமையல் டிபார்ட்மெண்ட் மாதிரி தான், வேறு எதுவும் நமக்கு தெரியாது.
ஓகேண்ணே.
எங்களுக்கு
ஓகே. இப்போ இது ஒரு பந்தியில் எத்தனை பேர் வந்து உட்காந்து சாப்பிட முடியும்?
இது 600 650 பேர் சாப்பிடுவோம் ஒரே பந்தி.
ஒரு பந்தியில்? ஆ ஆ ஆ. இப்போ நீங்கள் 8000 பேருக்கு
சிட்டிங் போட்டு வாழைல, தலை வாழைல போட்டு தான் நாங்கள் சாப்பாடு சர்வீஸ் பண்ணுவோம்.
தலை போட்ட சாப்பாடு தான், சர்வீஸ் டைப் தான்.
சர்வீஸ் டைப் தான்.
ஒரு இலைக்கு எத்தனை ஐட்டம் இருக்குது?
ஒரு 18 ஐட்டம் இருக்கும்.
18 ஐட்டம்.
வேணும்.
என்னென்ன இருக்குண்ணே?
அது இப்போ வெஜிடேரியன் தான். ஸ்வீட்டு 3 வரும், சாம்பார், கூட்டு, பொரியல்,
அந்த ஃபோன் அந்த ஃபோன் அந்த ஃபோன். ஸோ ஒரு இலைக்கு எத்தனை ஐட்டம்ண்ணே?
18 ஐட்டம் வரும்.
அது என்னென்ன?
அதான் 3 ஸ்வீட்டு வரும்.
ம்
சாம்பார், ஒயிட் ரைஸ், ரசம், கூட்டு, பொரியல், காரக்குழம்பு, வெஜிடபிள் பிரியாணி, அப்பளம், ஊறுகாய், மோர், அந்த மாதிரி.
ம். ஸோ இங்கே எல்லாமே வெஜ்ஜு தான், நான்வெஜ் எதுவுமே இல்லை.
எல்லாம் வெஜ், நான்வெஜ்ஜு கிடையாது, வெஜிடேரியன்.
ஓ! ஓகேண்ணே. ஓகே.